தம்பி வாங்கடா, போய் கோழி பிடிச்சிக்கலாம்.
ஆயா சரி ஐயா.
சரி சாமி, சரி சாமி. ஆய் தரத்திட்டா.
ம்.
ஆ போலாம்.
ஐயா எந்த கோழி?
அந்த கருப்பு கடையை பிடிக்கலாம். அப்படியே வா. அந்த சாலை கொண்டு போயிடணும். நாட்டு கோழி பிடிச்சாச்சு, சுத்தம் பண்ணிக்கலாம். தனியா.
அப்படி சொல்லுங்க அப்படியே.
1 கிலோ நாட்டுக்கோழிக்கு சின்ன வெங்காயம் அரை கிலோவுக்கும் கொஞ்சம் எச்சாவும் போடலாம். ஒரு 20 வரமிளகாய். இந்த விதை வந்து எடுத்துக்கணும். இந்த விதை வந்து இப்படி உக்காத்திக்கணும். இப்படி விதையெல்லாம் கொட்டிக்கணும். ஆ
ஐயா.
போட்டியா? மஞ்சத்தூள். நான் கோழி பிடிக்கம்மா. இது கொஞ்சம் தள்ளி வச்சுங்க.
சின்ன வெங்காயத்தை இப்படி பொடி பொடியாக அரிஞ்சிக்கணும். இந்த மாதிரி வாழ வாழ பொடி பொடியாக அரிஞ்சு போடுவோங்க. இந்த நாட்டு புள்ளிகளாம் இந்த கட்டையை வச்சு கட்டை மேலே நறுக்கிறாங்க. நானும் இப்படியே அரிஞ்சு எனக்கு பழக்கமாக போச்சு. நீங்கள் கட்டை மேலே வச்சு பொடி பொடியாக கூட நறுக்கலாம்.
இது இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் கொடுத்துக்கிறீங்களா?
வெங்காயம் அரிஞ்சாச்சு. சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம்.
அதை அள்ளிக்கலாம் கம்முனு.
கேரட்டு நல்லெண்ணெய். எண்ணெய் நல்லா சூடு இருக்கு. ஐயா நல்லா பார்க்காத பொடி பொடியில் இருக்குங்க.
ஏனுங்க? ஆ சரி, ஒரு கப்பு கொடு.
ஒரு காப்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சுக்கிடுச்சு. அரிஞ்சு வந்து சின்ன வெங்காயம். ஒரு கப்பு கருவேப்பிலை நல்லா செவக்க வறுத்துக்கணும். விதை எடுத்து வச்ச வரமிளகாய் 20 போட்டுக்கலாம்.
மிளகாய் வெங்காயமும் நல்லா எண்ணெயிலேயே வணங்க வேணும். நல்லா வதக்கணும். நாட்டுக்கோழிக்கு நல்லெண்ணெய் ஊற்றி வறுத்தா உடம்புக்கு நல்ல வலு, எலும்பு நல்லா ஊக்கமாக வரும். இதில் வந்து எள்ளெண்ணெய் தான் பயன்படுத்திக்கணும். நல்லா வெங்காயம் கரையிற அளவுக்கு வதக்கணும். நல்லா வணங்கிடுச்சு. கறி வெட்டியாச்சு. இந்த மாதிரி கறி போட்டுக்கலாம். பீஸ் வந்து இந்த அளவுக்கு பொடி பொடியாக சிறுசாக வெட்டிக்கணும். கொட்டுறேன். பீஸ் நல்லா சின்னதாக நறுக்கிறதுனால தண்ணீர் போட்டு அலாசுனா கறி தண்ணியிலேயே போயிடும். அதனால தண்ணியில் போட்டு அலாசுல அப்படியே போட்டுக்கிட்டேன். நாட்டுக்கோழி கறி வீட்டில் வெட்டினது தானே, அதில் என்ன இருக்குது? கழுவ வேண்டியதில்லை. கடையில் வெட்டிக்கிட்டு வந்தீங்கன்னா கழுவி போடுங்க. நம்ம வீட்டில் வெட்டினதுனால நான் கழுவாத போட்டிருக்கிறேன். மஞ்சள் 1.5 ஸ்பூன் மஞ்சள், போதுமான உப்பு. இப்படியே கொஞ்ச நேரம் நல்லா வணங்கட்டும். நல்லா கறி தண்ணி விடு, நல்லா கறி உருண்டு போக தண்ணி வணக்கணும். அப்புறம்தான் நல்லா கறி வந்து உருண்டு போச்சு. நல்லா வெந்து நல்லா கறி உருண்டு போச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஆ தண்ணி வேண்டாம், கறி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். கொஞ்சம் தண்ணி
ஆயாவுக்கு இந்த கறி எடுக்க முடியாதா?
நல்லா வேகட்டு. கண்ணு தட்டை எடுத்தா மூடி வைக்கலாம்.
ஏய், எடுத்து தரியா?
ஆ சரியா.
இதுக்கு மேலே 10-20 நிமிஷம் நல்லா வேக வேணும்.
பாய் சட்டம்.
கொண்டா சாமி. பாப்பா நல்லா வரவ 4 விரவு எடுத்துக்க.
ஆயா. ஆ ஆ சரியா.
நல்லா எரியுது.
லைட்டு.
செஞ்சு வா சாமி சூப்பு. ஓடியா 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 தாங்க. நல்லா எலும்பு ஊக்கமாக வரும். அடுத்தம்மா இன்னும் விட்டுட்டேன்.
ஒடியாங்க தாங்க ஆத்தி தரேன். கோழி சூப்பு குடிச்சா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எலும்பு நல்லா ஊக்கம் வரும். வடச்சட்டி நிறைய தண்ணி ஊற்றுனேன். அரை வடச்சட்டி ஆகிக்கிட்டு இருக்குது. இப்போ பாதி வரி சுண்டி போச்சு. இப்போ கொஞ்சம் சூப்பு பிள்ளைங்களுக்கு ஆற்றி கொடுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி வச்சீங்கன்னா நம்ம பிள்ளைகளுக்கு ஆற்றி கொடுங்க. ஆட்டுக்கண்ணு, ஆட்டு ஆட்டு ஆட்டு. ஆறிக்கிச்சா?
காயா.
ஆ, குடிசாமி. இல்லை, உனக்கு இதில் ஊத்துறதா? குடிச்சாங்க. நல்லா இருக்குதா? ஊதி குடிங்க, உடம்புக்கு நல்ல வலு. எங்கள் பசங்க பிள்ளைகளுக்கெல்லாம் நான் ஆற்றி இப்படி தான் கொடுப்பேன். இப்போ நான் கொள்ளு பேராளிகளுக்கெல்லாம் ஆற்றி கொடுக்குறேன். எப்படி சாமி இருக்குது?
அது சூப்பரா இருக்குதா?
சூப்பராக இருக்குதா? ஏன் சாமி உனக்கு?
ஐயா, சூப்பர்.
ஆ, குடி சாமி, குடி குடி குடிட்டாங்க. நம்ம பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி வச்சு நீங்களும் ஊற்றி கொடுங்க. இன்னும் யாரை வைக்கிட்டேன்?
சுடுது.
அந்த கப்பாடா ஊத்துறேன். சுட்ட ஆட்டிக்கோ.
நல்லா இருக்குதாயா?
நல்லா இருக்குதா? ஏன் சாமி உனக்கு?
ஐயா, சூப்பரா இருக்குதாயா?
சூப்பராக இருக்குதா? சாப்பிடு. நல்லா தண்ணி சுண்டிக்கிடுச்சு. இந்த மாதிரி அரைக்கலாம். கறி பூவாட்டம் வந்து போச்சு. ஆ, நல்லா வந்து போச்சு. இனிமேல் அரைக்கலாம்.
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்த மறுபடியும் இறக்கலாம். வா, நல்லா எண்ணெய் பிரியுது பாரு.
கீழே போட்டுறத.
இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு இறக்கி வச்சுக்கலாம். அப்படி சும்மா கம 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 கமன்னு மணக்குது. கிளறுகளையே சாப்பிடலாம்னு தோணுது. வாங்க சாமி, வாங்க சாமி. நாட்டுக்கோழி மிளகா கறி ரெடி. வாங்க சாப்பிடலாம். பாப்பா முன்னே சாப்பிட்டா, நீங்கள் சாப்பிடுங்க. எப்படி பாப்பா இருக்குது?
அருமையாக இருக்குதுங்க.
ஐயா, இட்லிக்கு மிளகா கறிக்கு சூப்பராக இருக்குது ஐயா.
ஏ தம்பி, உனக்கு இன்னும் சாப்பிடவே இல்லையா?
அருமையாக இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்குதுல்ல?
ஆ,
சரி
அது சூப்பராக இருக்குது ஐயா.
சரி சரி சரி. நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
அப்பா ஆயா உக்காந்துட்டு.
நாட்டுக்கோழிக்கும் மிளகா கறிக்கும் இட்லிக்கும் இன்னொரு வாரத்துங்களாம்னு ஆசையாக இருக்குது.
அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குது. இன்னும் ரெண்டு இட்லி திங்கலாமான்னு இருக்குது. நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்து நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. பூவாட்டம் வந்து போச்சு கறி. நீங்கள் செய்யறதா இருந்தாலும் எல்லாரையும் தான் பயன்படுத்திக்கணும். இது உடம்புக்கு நல்ல வலுவு. மாதம் ஒரு தடவையாவது இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பசங்க பிள்ளைங்க நல்லா ஊக்கமாக வரும். பிள்ளைங்களுக்கு எலும்பு நல்லா வலுவடையும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. அப்படி கம கமன்னு மணக்குது, அவ்வளோ ருசியாக இருக்குது.